நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக தலைவர் அனுபவம் மிக்கவர் பல்வேறு பொறுப்புகளிலே திறம்பட செயல்பட்டவர் அன்பானவர் அமைதியானவர் பண்பாளர் ஜாதி மதம் மொழி இவைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இன்றைக்கு ஒரு சமத்துவத்திற்கு எடுத்துக்காட்டான தலைவராக அனைத்து தரப்பு மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறார்கள் அதே நேரத்திலே ஆக்கப்பூர்வமாக தன்னுடைய உயர் பணியை கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலேதான் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றியை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள் நண்பர்களே தமிழகத்தினுடைய முதல் பெரிய கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அகில இந்திய அளவிலே முதல் பெரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி இந்த இரு கட்சிகள் மற்றும் இதற்கு ஒத்த கருத்துடைய கட்சிகளுடைய வெற்றி தமிழகத்திலே உறுதி என்பதிலே மாற்று இருக்க முடியாது இந்த வெற்றியை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக அதற்கு அடித்தளம் ஏற்படுத்துவதற்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து தமிழக மக்களுக்கு விழிப்புணர்வு மட்டுமல்ல நம்பிக்கை கொடுத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவிக்க விரும்புகிறேன் அதனை தொடர்ந்து தமிழகத்தினுடைய மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அவர்கள் தங்கள் கட்சியினுடைய தொண்டர்களுக்கு தலைவர்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தொண்டர்களுக்கு தேர்தல் களத்திலே வேகத்தையும் சுறுசுறுப்பையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்துவதற்காக இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார் நண்பர்களே இங்கே கலந்து கொண்டிருக்கிற என்டிஏ கூட்டணியினுடைய கட்சிகள் அவரவர் சார்ந்த படிகளை களத்திலே வெல்வதற்கு மிக சிறப்பாக கொண்டிருக்கிறார்கள் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலே பெருந்தலைவர் காமராஜர் மக்கள் தலைவர் மூப்பனாருடைய வளமான தமிழகம் வலிமையான ரீ வலிமையான பாரதம் என்ற ரீதியிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம் அப்படி என்றால் இன்றைக்கு வலிமையான பாரதத்தை தலைநிமிர செய்யக்கூடிய நிலையிலே நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் வழி நடத்தி சென்று கொண்டிருக்கிறார்கள் பொருளாதார ரீதியாக இன்றைக்கு இந்தியா உயர்ந்து கொண்டிருக்கிறது அதற்கு எடுத்துக்காட்டு ஜிஎஸ்டி வரி குறைப்பு பிரதமருக்கும் நிதியமைச்சருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் உள்நாட்டிலே இன்றைக்கு அமைதி என்றால் நம்முடைய உள்துறை அமைச்சரது சிறந்த கண்டிப்பான நடவடிக்கை என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது அதே நேரத்திலே வளமான தமிழகத்தை நாங்கள் விரும்புகிறோம் வளமான தமிழகம் தேவை ஏன் தேவை என்றால் இன்றைக்கு தமிழகத்தினுடைய நிலை என்ன சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளை திருட்டு பாலியல் அதேபோல போதை பொருள் நடமாட்டம் இருக்கிறது இதை கட்டுப்படுத்த முடியாத அரசாக இன்றைக்கு திமுக அரசு செயல்பட்டுக் கொண்டிருப்பது வேதனைக்குரியது வருத்தத்துக்குரியது என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவிக்க விரும்புகிறேன் நண்பர்களே தமிழகத்திலே ஊழல் தலைவிரித்தாடிக்கொண்டிருக்கிறது நம்முடைய தமிழகத்துடைய பொருளாதாரம் சரிவு நிலையிலே இருக்கிறது தமிழகம் பல்வேறு இன்னல்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது தமிழகத்திலே உள்ள எத்தரப்பு மக்களும் இன்றைக்கு நிம்மதியாக இல்லை இந்த நிலை மாற வேண்டும் என்றால் ஆட்சி மாற்றம் தேவை தமிழகத்திலே மீண்டும் நல்லரசு தேவை என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது அதற்குத்தான் இந்த வெற்றி சுற்று பயணம் நண்பர்களே ஒத்த கருத்துடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்திலே மலர வேண்டும் அண்ணா திமுக தலைமையிலே தமிழகத்திலே சட்டமன்றத்திலே நம்முடைய கூட்டணி வெல்ல வேண்டும் அதனை நோக்கியே இந்த வெற்றி சுற்றுப்பயணம் இங்கே இருக்கின்ற மதிப்பிற்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் இந்த கூட்டத்திற்கு வருகை புரிந்து தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவருடைய இந்த வெற்றி பயணத்திற்கு உறுதுணையாக செயல்படுகிறார்கள் என்று மகிழ்ச்சியாக நான் குறிப்பிட விரும்புகிறேன் நண்பர்களே நாம் தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும் அதற்கு ஆட்சி மாற்றம் தேவை என்பதிலே மாற்றுக் கருத்து இருக்க முடியாது அத்தகைய ஆட்சி மாற்றம் தேவை என்றால் உண்மையிலேயே அதற்கு அடித்தளம் இடக்கூடிய இரண்டு கட்சிகள் மத்தியிலே பெரிய கட்சி பாஜக தமிழகத்தினுடைய பெரிய கட்சி அதிமுக தான் எனவே நண்பர்களே இந்த வரலாற்று சிறப்புமிக்க கூட்டத்தில் இருந்து நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் எந்த கூட்டணியிலும் இல்லாத கட்சிகள் அனைவரும் தமிழக மக்கள் விரோத திமுக அரசை வீழ்த்துவதற்கான நோக்கத்தையே ஒரே நோக்கமாக கொண்டு செயல்படும் கட்சிகள் எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணியிலே அதிமுக பாஜகவிலே ஒத்த கருத்தோடு எங்களோடு இணைந்து திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் ஒன்றுபடுவோம் செயல்படுவோம் வெற்றி பெறுவோம் என்று கூறி தமிழக பாஜக தலைவருடைய தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் வெற்றி பெற தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றியையும் கூறி விடைபெறுகிறேன் வணக்கம் Throw a little at All it OMAX Vests and Briefs